ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஹை ப்ரெஷர் வாஷர் பம்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பம்பு பார்த்தீங்கன்னா இப்போ தான் சர்வீஸுக்கு வந்திருக்கு. ஆனால் இந்த பம்பு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த ரிப்போர்ட் என்ன, கஸ்டமரோட ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பம்பு வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரிப்போர்ட் சொல்லியிருந்தாங்க. நான் வெளி தோற்றத்தில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சுங்க. இது ஏன் பாடி ஆகுது அப்படிங்கிறத நாம் கழட்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த பம்பை கழட்டினோம். கழட்டினா உள்ளுக்குள்ளே ஒரு சொம்பு தண்ணி, ஒரு ஒரு லிட்டர்லேருந்து ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி உள்ளே இருக்கும். அவ்வளோ தண்ணி உள்ளே இருக்குது. ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதமாக இருந்திருக்கும் போல் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே துரு பிடிச்சிருக்கிறதுனால நான் சொல்கிறேன். அந்த சாப்பிட்டே பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சி அப்படியே உப்பிட்டு அது உளி வெ உள்ளேருந்து வெளியே வரவே மாட்டேங்குது. சுற்றி விட்டு பார்த்தா சுற்றவே மாட்டேங்குது. இது மாதிரியெல்லாம் பல கம்ப்ளைண்ட் இருக்குது இந்த பம்பில். இதனால தான் இந்த பம்பு கழட்டி பார்த்தா உள்ளுக்குள்ளே பயங்கரமாக தண்ணி இருக்குது. இந்த மாதிரி தண்ணி இருந்துச்சுன்னா எப்படி சாக்கு அடிக்காமல் இருக்கும்? முதல்ல இந்த பம்பு என்ன நிலைமையில இருந்தது, எப்படி இருந்ததுங்கிறத நீங்கள் டெக்னீஷியன்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கழட்டி பார்ப்பாங்க. இதை ஆன் பண்ணி பார்த்தா செம்மையாக அடியும் வாங்கிட்டேன். க கரண்ட்டில் அடி வாங்கிட்டேன் நான் செம்மையாக. எதுவாக இருந்தாலும் என்ன நிலைமையாக என்னவாக இருந்தாலும் நீங்கள் அதை நீங்கள் டெக்னீஷியன்கிட்ட சொன்னால் மட்டும்தான் கட்டாயமாக உங்களுக்கு அதுக்கான நிவர்த்தி கிடைக்கும். சும்மா நீங்கள் வந்து பம்பு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கான நிவர்த்தி சரியாக கிடைக்காது, காசு அதிகமாக போயிடும். அதனால் சீக்கிரமாக நீங்கள் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சொல்லிட்டு போயிட்டீங்கனாலே அவங்களுக்கு தோதுவாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ண மாட்டாங்கன்றாங்க. அவங்களுக்கு சுவிட்ச் ஆன் பண்ணால் மோட்ரு ஓடிடணும், தண்ணி வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நிறைய பேர் பேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பம்பு எதுக்கு எதுக்காக ஓடலை, என்ன ப்ராப்ளம், அது மோட்ரு ஓடலையா அல்லது ப்ரெஸ் ஓட்டு மோட்ரு ஓடி ப்ரெஷர் தான் இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணவே மாட்டேன்றாங்க. அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டா நாங்கள் எப்படி செக் பண்ணுறது? அதெல்லாம் நிறைய பேருக்கு அந்த மாதிரியான சூழல் ஏற்பட்டு ஏற்படுது. அதாவது தயவுசெய்து சொல்கிறேன், என்ன ப்ராப்ளங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் போ மோட்டரை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மோட்டரை சீக்கிரமாக ரிப்பேர் பார்த்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் ரொம்பவும் வழிவகுப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காஸ்ட் வேரியேஷன் ஒரு ரேப்பர் வந்து ரொம்ப கம்மியாகவே ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய. இந்த மோட்டருடைய காயில் எவ்வளவு தீஞ்சு போய் இருக்குது பாருங்கள், அப்படியே துரு பிடிச்சி அது அப்படியே எரிஞ்சு போய் இருக்குது, உள்ளுக்குள்ளே டேரெக்ட் ஆயிடுச்சு. இப்படி இருந்தால் கட்டாயமாக சாக்கு பயங்கரமாக அடிக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் டெக்னீஷியன்ட்ட கொடுக்கும்போது பாடி ஆகுது, என்ன காரணம் என்ன சூழலுங்கிறத தேடி பார்த்து எனக்கு ரெடி பண்ணி கொடுங்கன்னு நீங்கள் சொல்லியே கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும், அவங்களுக்கும் வழிவகுப்பாக இருக்குங்க. Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். Tata, see you, bye bye.